வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இரண்டாம் திருமுறை திருப்பழனம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். சடையாயெனுமால் சரணி எனுமால் விடையானுமால் வெருவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உள் மெலிவே. வழுவாய் பெருமான் கழல் வாழ்கவொனா எழுவாய் நினைவால் இரவும் பகலும் மழுவாளுடைய மருகற் பெருமான் தொழுவால் இவளை துயராக்கினையே. வயநாணம் வல்லார் மருகற் பெருமான் உயர் நாணமமர்ந்த தடியுள் புகுந்ததால் இயன் ஞான சம்பந்தன் பாடல் வல்லார் வியன் ஞானமெல்லாம் விளங்கும் புகழே. திருமறைக்காடு. சதுரம் மறைத்தான் துதி செய்து வணங்கும் மதுரம் பொழில் சூழ் மறைக்காட்டுறை மைந்தா இது நன்கிறை வைத்தருள் செய்க எனக்கு ஆழி மறைக்காடனை வாய்த்தறிவித்த கதவந் திருக்காப்பு கொல்லும் கருத்தலோன் கலைஞான சம்பந்தன் வாழி மறைக்காடனை வாய்த்தறிவித்த ஏயின் இசை மாலை இறைந்திவை வல்லார் வாழி உலகொரு தொழுவான் அடைவாரே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.